வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோல்டில் எப்படி சேஃபாகவும் ஸ்மார்ட்டாகவும் INVESTMENT பண்ணலாம்ங்கிறத பார்க்கலாம். கோல்டு எப்போதுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான முதலீடு தான். நான் எந்த வழியில் வாங்கினா உங்களுக்கு அதிக பயன் தரும் என்பதை இன்று வீடியோவில் பார்க்கலாம். கோல்டு என்பது நம்ம இந்தியாவில் ஒரு ஜுவல்லரி மட்டுமல்ல, அது ஒரு நம்பிக்கையும் பாதுகாப்பும். இன்ஃபிளேஷன் அதிகமானாலும் இல்ல கரன்சி வேல்யூ குறைந்தாலும் கோல்டு எப்போதுமே அதிகமாகத்தான் விற்கும். கோல்டின் விலை இனி வரும் காலத்தில் உயர்ந்து கொண்டேதான் போகும். தான் மக்கள் எப்போதும் சேஃப் ஹேவன் அசெட் என்று சொல்றாங்க. கோல்டில் முதலீடு பண்ண என்ன வழிகள் இருக்கு? வாங்கும் நகைகள், காயின் சேஃப் ஆனதுதான். ஆனா மேக்கிங் சார்ஜஸ், ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் இருக்கும். டிஜிட்டல் கோல்டு மொபைல் ஆப்ல ஃபியூ கிராம்ஸ் கூட வாங்க முடியும். டிரான்ஸ்பரண்ட், ஈஸி ரியலைஸ் செய்யலாம். எஸ்ஜிபி ஆர்பிஐ வெளியிடும் பாண்ட். கோல்டு விலை உயர்ந்தால் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். கூடவே ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பிக்ஸடு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது நீண்ட கால முதலீடுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். இவைகளில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்றதை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். ஆல்வேஸ் நீண்ட காலத்துக்காக கோல்டு வாங்குங்க, ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்டுக்காக அல்ல. பாதுகாப்புக்காக தான் கோல்டை கன்சிடர் பண்ணுங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோல்டை முதலீடு செய்ய சிறந்த வழிகள். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் நல்லதுன்னு தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப்.